CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மழை காலத்தில் ஏற்படக்கூடிய சளி தொந்தரவு, காய்ச்சல், ஜலதோஷம் இதுக்கெல்லாம் ஒரு அருமையான மருந்து குழம்பு தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பிடி கொத்தமல்லி, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, 2 வெத்தலை, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, இதை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா இதில் வந்து மிளகு, சீரகம், மல்லி, சோம்பு, கொஞ்சம் வெந்தயம் இதெல்லாம் போட்டு நம்ம கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி வறுத்து எடுத்துக்கோங்க. நல்ல கமகமான ஒரு வாசனை வரும். நல்ல இது வந்து ஒரு மாதிரி ரோஸ்ட் ஆகணும், பட் வந்து தீஞ்சு போகக்கூடாது. அந்த அளவுக்கு அதை ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற இந்த மல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, வெற்றிலையை பொடியை கட் பண்ணி அதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கும் போது அந்த பச்சை கலர்லேயே இருக்கணும், ரொம்பவும் காந்தாலாக நம்ம வறுபடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா வதக்கினதுக்கப்புறமா இதை தனியாக எடுத்து வச்சு ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு சளி தொந்தரவுலாம் இருந்ததுன்னா, அந்த சளி நெஞ்சில் சளியெல்லாம் இருந்ததுன்னா அப்படியே கரைஞ்சிட்டு வந்துடும். 2-3 நாள் இந்த குழம்பை வச்சு சாப்பிட்டிங்கனாலே போதும், சரியாயிடும். இப்போ இதை தாளிச்சிடலாம். நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றிட்டு அதில் கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூனுக்கு நம்ம வந்து மிளகு போட்டிருக்கோம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக நறுக்கி வச்சு வெங்காயம் வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கோங்க, இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட நீங்கள் பொடியாக கட் பண்ணியிருந்தால் அது போட்டுக்கலாம். இந்த பூண்டு பல்லை நல்லா இடித்து அதில் கொஞ்சம் ஒரு 12 பல் இருந்ததுன்னா அதை போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இதுலேயே நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கி வச்சுக்குவோம். வெங்காயம் நல்லா வேகட்டும். அப்போது கூடவே கொஞ்சம் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாவை முழுசாக போட்டிருக்கேன். கடைசியாக அந்த குழம்பு தீரும்போது அந்த மிளகா சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் கக்கி வெளியே வரும் நம்ம வதக்கினதுக்கப்புறம். இந்த எண்ணெயை இந்த மாதிரி நேரத்தில் நம்ம நல்லா இன்னும் கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நம்ம வதக்கினதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கிறது இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நமக்கு வந்து ஒரு இம்யூனிட்டி பவர் கொடுக்கக்கூடியது. அந்த உள்ள சளியெல்லாம் கரைக்கக்கூடிய தன்மை இருக்குது. மிளகு, சீரகம், கொத்தமல்லி இதெல்லாம் ரொம்ப நமக்கு வந்து அந்த சளியெல்லாம் கரைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு மருந்து தான். அன்றாட வாழ்க்கையில் செஞ்சாலும் கூட எல்லாமே ஒன்றா சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் குழம்பு மிளகாய் பொடி ஒரு 3 ஸ்பூனும் சேர்த்துருக்கேன். இதில் காரம் அதிகமாக இருக்கிற மிளகு சேர்த்துக்கிறதுனால கொஞ்சமாக மிளகாய் பொடியை சேர்த்துக்கோங்க. எனக்கு 3 ஸ்பூன் கரெக்டாக இருக்கும், நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் அதிகமாக தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லை கம்மியாக இருந்தாலும் குறைச்சிக்கோங்க. இதில் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கோங்க. இதில் முக்கியமாக நம்ம வந்து தக்காளி சேர்க்கக்கூடாது. காரம் கம்மியாக இருக்கிறதுனால புளி சேர்த்ததுனால நான் மறுபடியும் ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லியை நம்ம அதோட சேர்த்துட்டு கொதிக்க விடலாம். இது நல்ல கெட்டி பதத்தில் இருக்கும். நல்லா மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சோம்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் நம்ம வந்து இறக்கி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இதை சுட சுட சாதத்தில் ஒரு ஸ்பூன் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா 3 வேளை அந்த மாதிரி டிஃபனுக்கோ எதுக்கோ சேர்த்து சாப்பிடும்போது சளி எவ்வளோ பெரிய சளியாக இருந்தாலும் சரி, தலை பாரமாக இருந்தாலும் சரி, இந்த குழம்பு சாப்பிடும்போது உங்களுக்கு 3 நாளாக ரிலீஃப் கிடச்சிடும். 3 நாளும் கண்டினியூவாக நீ கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, தெரியுதுங்களா? இந்த மாதிரி நல்லா இன்னும் கொதிக்கட்டும். நல்ல எண்ணெய்லாம் மேலே மிதந்து வரும். அந்த நேரத்தில் நம்ம அதுக்கப்புறமா அதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு சுட சுட சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிடலாம். இதை செய்யும்போது இந்த மிளகு வாசனை, சீரகம் இதெல்லாம் கமகமான ஒரு நல்ல அருமையான ஒரு சாப்பிடணும் அப்படின்ற நமக்கு உணர்வை தூண்டும். ஏன்னா வந்து அந்த சளி பிடிச்சிருக்க நேரத்தில் இந்த மாதிரி காரசாரமாக எதனா சாப்பிடணும்னு தோணும். வேறு எந்த சுவையும் வாய்க்கு பிடிக்காது. இதை மாதிரி சாப்பிடும்போது இஞ்சி இதெல்லாம் நம்ம உள்ளே இறங்கும் போது நமக்கு ஃபுல்லாக அந்த வாசனையே தெரியாது, சுவையே தெரியாது. அந்த உணர்வு போய் நல்லா சீராக உடம்பு இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம சூடாக சாதத்தில் இதை ஊற்ற போகிறோம். இதுக்கு சைடிஷ்ஷாக நீங்கள் வந்து ஒரு கூட்டு, கடலைப்பருப்பு கூட்டு நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு அப்பளமோ வேறு ஏதோ ஒன்று இந்த மாதிரி கூட்டோ வேறு ஏதாச்சும் காரம் கம்மியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட அது சாப்பிடும்போது அது நமக்கு இந்த சாதம் சாப்பிடும்போதே மூக்குலேருந்து தண்ணி ஒழுகும், தேவையில்லாத தண்ணியெல்லாம் ஒழுகிடும், தலையிலேருந்து நம்ம அப்படியே வேர்வை கொட்டும். வாழ்க வளமுடன்.